நான்வெஜ் பிரியர்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா which is your favourite food அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி தான் முக்காவாசி பேருக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு எது ஃபேவரட் ஃபுட்டோ அது கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ஸோ பிரியாணி அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு ஃபேவரட் ஃபுட்டாக இருக்கும். பல பேர் பிரியாணி அப்படின்னு பேப்பரில் எழுதி வச்சிருந்தாலே அப்படி இருப்பாங்க. ஸோ பிரியாணி அப்படின்றதுனாலே சிக்கன் பிரியாணி தாங்க பிரியாணி, மற்றதெல்லாம் என்னங்க பிரியாணி அப்படின்னு சொல்லி பிரியாணிக்காக நிறைய ஆர்கியூமெண்ட்ஸ், டிபேட்ஸ் எல்லாமே போயிட்டு கேட்டிருப்பீங்க. அந்த அளவுக்கு பிரியாணி லவர்ஸ் இந்த காலத்தில் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம எதுக்கு இப்போ பிரியாணி பற்றி பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரியாணி லவர்ஸா நீங்கள், அவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் ஏதாச்சும் உணவு சாப்பிட போகிறீங்க அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome மக்களே. நான் உங்கள் கீர்த்திகா தான் பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு இந்த வீடியோல பிரியாணி பத்தி தாங்க பார்க்க போறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில நிறைய பிரியாணி, நிறைய ஃபேமஸான பிரியாணி கடைகள் அப்படின்றது ரொம்பவே அதிகமா இருக்கு. அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா வந்து SS Hyderabad biryani ரொம்பவே ஃபேமஸ். நிறைய பேருக்கு SS Hyderabad பிடிக்கும். அதுவும் மெயினாக எனக்கு SS Hyderabad biryani அவ்வளோ பிடிக்கும். அந்த பிரியாணியோட அதில் இருக்க ரெண்டு விஷயங்கள் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஒன்று வந்து பிரெட் அல்வா, இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரிஞ்சால் தொக்கு கொடுப்பாங்க. வேற லெவலில் இருக்கும் ரெண்டுமே. எனக்கு ஆஃப்டர் ஹைதராபாத் பிரியாணியில் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் பிரெட் அல்வா அப்படின்றது பிடிக்கவே ஆரம்பிச்சுது. ஸோ அந்த அளவுக்கு SS Hyderabad biryani வந்து எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அந்த அளவுக்கு ஃபேமஸான கடையும் கூட. ஸோ என்னடா SS Hyderabad biryani இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கும் முன்னாடி செப்டம்பர் 20ஆம் தேதி திருவேற்காடு அயனாவரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அப்போ அப்படின்ற ஒருத்தர் தன்னோட சொந்த பெயர்ல அப்போ பிரியாணி கடை அப்படின்ற பிரியாணி கடையை நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு. ஆரம்பத்துல இருந்தே பிரியாணி டேஸ்ட் வந்து செம்ம சூப்பரா இருக்குமா. ஸோ அதை பத்தின வீடியோஸ் எல்லாமே வந்து சோஷியல் மீடியால அப்போ என்றவரே வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஸோ பிரியாணி டேஸ்ட் ரொம்ப நிறைய இருந்ததுனால நிறைய கஸ்டமர்ஸும் வர ஆரம்பிச்சிருக்காங்க. போக போக இவர் பிரான்ச்சஸும் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த அப்போ பிரியாணி கடையில என்ன சொல்றது, சுத்தமா இல்லை, சுகாதாரம் அற்ற முறையில வந்து பிரியாணி தரப்படுது அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வந்து ரைஸ் பண்ணப்பட்டிருக்கு. அந்த கம்ப்ளைண்ட் பேர்ல ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர், அதாவது உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அங்க ஆய்வு நடத்த செஞ்சிருக்காங்க. அந்த ஆய்வுல அங்க சுத்தம் இல்லாததுனால கடையை மூடி சீல் வச்சுட்டாங்க. இந்த சீலுக்கு அப்புறம் அந்த பிரியாணி கடையில இருக்க ஆட்கள் எல்லாமே வந்து தெருவுக்கு வந்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. பிரியாணி அண்டா வச்சுட்டு ஒரு கட்டத்துக்கு மேல பிரியாணி எல்லாமே கீழே கொட்டியும் போராட்டம் பண்ண ஆரம்பிச்சு போராட்டம் பரபரப்பா போச்சு. அதுல அந்த ஓனர் என்ன சொன்னார் அப்படின்னா, காசு இல்லைன்னா அவங்களை இப்படிதான் நீங்க பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த SS Hyderabad விஷயத்துல பாத்தீங்க அப்படின்னா அது உண்மையோ அப்படின்னு தோணிருக்கு. ஏன்னா SS ஹைதராபாத்லயும் வந்து உணவு சாப்பிட்டு 35க்கும் மேற்பட்டவர்கள் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கிறதா வந்து தகவல் வந்திருக்கு. அது எந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா Kodungayur பிரான்ச்சில். ஸோ 35க்கும் மேற்பட்டவங்க ஒரு குடும்பத்தில் ஹஸ்பண்ட், ஒய்ஃப், குழந்தைங்க எல்லாமே வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கிற சுச்சுவேஷனும் வந்து இருக்குது. இதில் வேற நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு. அதில் சில கம்ப்ளைண்ட்ஸ் வந்து உணவு பாதுகாப்புத்துறைக்கும் போயிருக்கு. ஸோ உணவு பாதுகாப்புத்துறை SS Hyderabad biryani அந்த Kodungayur பிரான்ச்சில் வந்து ஆய்வு நடத்துகிறாங்க. அந்த ஆய்வில் சுகாதாரமற்ற முறையில் தயாரிக்கப்பட்டதுனால 14 நாள் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளே இதெல்லாம் சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு இதில் முதல் விஷயம் என்னன்னா, அங்கே நீங்கள் அந்த டைமை கொடுத்தீங்களா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த Kodungayur பிரான்ச்சுக்கு சீல் வச்சுட்டாங்க. ஸோ இந்த மாதிரி உணவு பாதுகாப்புத்துறை ஆஃப்டர் இந்த ரெண்டு இடங்களுக்கு சீல் வச்சதுக்கப்புறம் பிரபலமான ஹோட்டல்ஸ்கள் அண்ட் வந்து பிளாட்ஃபார்ம் கடை, இறைச்சி கடைகள், மீன் மார்க்கெட்கள், இது எல்லா இடத்துலையுமே வந்து ஆய்வு நடத்தி வராங்கவும் சொல்லப்படுது. அண்ட் நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல சாப்பிட போறீங்க, அங்கே வந்து சுத்தம் இல்லை, கிளீனஸ் இல்லை, சாப்பாடு நல்லா இல்லை, கெட்டு போயிருக்கு, அந்த மாதிரியான புகார்கள் இருந்துச்சு அப்படின்னா அதை ஆதாரத்தோட உணவு பாதுகாப்புத்துறைக்கு நீங்கள் ரிப்போர்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும் உணவு பாதுகாப்புத்துறை சொல்லியிருக்கு. ஸோ நீங்கள் அந்த மாதிரி எங்கேயாச்சும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உணவு பாதுகாப்புத்துறைக்கு நீங்கள் ரிப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு உணவு பாதுகாப்புத்துறை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை நான் இன்னைக்கு இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ நீங்கள் ஒரு இடத்துல சாப்பிட போறீங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ நம்மளோட ஹெல்த் நம்மளுக்கு கண்டிப்பாக முக்கியம் இல்லை. ஸோ இந்த மாதிரியான நிறைய இன்ஃபர்மேட்டிவான நியூஸ் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கீர்த்திகா. டாடா.